Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை, புதிய புதிய வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் நம்மோடு பேசுகிற தேவனாக இருக்கிறார். அவர் உண்மையும் சத்தியமும் உள்ளவர். இந்த காலை வேளையில உங்களுக்கு ஒரு புதிய வார்த்தையை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். தொண்ணூற்றி நான்காம் சங்கீதத்தில் பதினெட்டாம் வசனம், சங்கீதம் தொண்ணூற்றி நாலு பதினெட்டு. என் கால் சறுக்கிறது என்று சொ- நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும்போது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது என்று சொல்லப்பட்டது. இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீதோ சங்கீதக்காரர்கள் அதை சொல்லும் பொழுது, பாட்டாய் பாடும் பொழுது அங்க என்ன சொல்லப்பட்டிருக்குது? இது ஓய்வு நாள் பாட்டாகிய சங்கீதம். இங்கே சொல்லும்போது கால்கள் சறுக்குகிறது என்று சொல்லும் பொழுது அவருடைய கிருபை, உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது என்று சொல்லி அவர் ஆணித்தரமாய் சொல்லுகிறார். பிரச்சனை வரும் பொழுது, சோத்திரம், கஷ்டங்கள் வரும் பொழுது, என் கால் சறுக்கி நான் விழப்போகும்போது எத்தனை அதிசயங்களை செய்கிற ஆண்டவர். சோத்திரம். ஆபத்து வந்தா யார் காப்பாற்றுவா? பாருங்க, சில சமயம் சொல்லுவாங்க, ஐயோ நம்ம நம்ம கா நமக்கு தான் திறமை வேணும், நாம தான் நம்ம பாதுகாத்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா நமக்கு தலைக்கு மேல தண்ணி போச்சுன்னா என்ன பண்ண முடியும்? மனிதனால் ஒன்றும் ஆபத்து வரும்போது மனிதனால் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியாது. யுத்தம் வரும்போது பாருங்களேன், இப்ப யுத்தம் வருது, எல்லாம் அணு ஆயுதங்களை வச்சிருக்காங்க. இந்த அணு ஆயுதங்களை வெடிக்காம பண்ணணும், அதை யூஸ் பண்ணாம இருக்கணும்னு பல ட்ரை பண்ணாலும் ஒரு நாள் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது வேலை செய்ய ஆரம்பிக்கும், எந்த உயிரும் இருக்காது. சோதரம். அப்படிப்பட்டதான சூழ்நிலைகள்லாம் வரப்போகுது ஃபியூச்சர். ஆனா எல்லாவற்றையும் பண்ணி வச்சுட்டு அதை அதை பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு ஆபத்து ஒண்ணு வந்து தலைக்கு மேல போயிடும் பாருங்க. ஆபத்து கண்ணால பார்க்க முடியும், ஆனா தடை பண்ண முடியாது. கண்களுக்கு தெரியும் அதுவும் ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது, ஆனா அதை தடை பண்ற சக்தி நமக்கு இல்லை. அது அப்படியே வந்து போ ஜ- அழிவை உண்டு பண்ணிட்டு தான் போகும். சோதரம். இங்கே கால்கள் சறுக்கி ரெண்டு காலும் மேல போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? சற்று யோசனை பண்ணுங்க. சறுக்கும் போது அப்படியே ரெண்டு காலும் அப்படியே மேல போயிடுச்சுன்னா தலை கீழே வந்து விழும். அதுல காப்பாத்துறதுக்கு யாரும் இல்லை. நமக்கு ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர் தேவைப்படுது. அப்போ ஒரு சூப்பர் நேச்சுரலை யார் வந்து காப்பாத்தும்? அதான் அங்க சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. இந்த கிருபை என்னை அப்படியே தாங்கி சொல்ற கீழே வந்து அடிபட வேண்டியது, ஆனா படாம தாங்குகிறது. நம்மளோட சரீரம் தாங்குகிறது. அதே போல நம்முடைய வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கை, உலக பிரகார வாழ்க்கையில சறுக்கல் ஏற்படும் பொழுது, தவறுகள் ஏற்படும் பொழுது, கீழே விழ வேண்டிய சூழ்நிலைகள் வரும்போது கர்த்தருடைய கிருபை பழைய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்கள் எல்லாம் தாங்கி இருக்கிறது, நடத்தி இருக்கிறது. எத்தனை உதாரணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கும் இந்த கால வேளையில் அருமையானவர்களே, உங்க கால்கள் சறுக்கி கொண்டு இருக்குதா? சறுக்கி விடல விழுந்துட்டான என்ன பண்ணுன்னு தெரியலன்னு யோசிக்கிறீங்களா? கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கும்படி இந்த கால வேளையில வந்திருக்கிறது. கிருபை உங்களை தாங்கும். பழைய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்கள் எல்லாம் தாங்கினது. பாருங்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை தாங்கினது. தூக்கி உள்ள போட்டாச்சு, யாரும் காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலைகள். ராஜாவே காப்பாற்ற முடியாது, தூக்கி போட்டவங்களே காப்பாற்ற முடியாது. ஏன்னா அவங்களே சூட்ல செத்து போயிட்டாங்க, யாராலையும் காப்பாற்ற முடியாது. இப்ப யாரு என்ன நடக்கும் அங்க? அவங்களை காப்பாத்துறது யார்? சற்று யோசனை பண்ணி பாரு. நெருப்பு சும்மா எல்லாரையும் விடாது. எனக்கு அவங்க தெரிஞ்சவங்க, இவங்க ரொம்ப வேண்டியவங்க நெருப்புக்கு தெரியாது. அக்கினி சூளைகளுக்கு தெரியாது. நீங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியாது. எல்லாரையும் அது பட்சித்து போடும். நெருப்பு அது அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது போட போட அது அப்ப அது வந்து அப்படியே எரிந்து நாசமாய் கொண்டே இருக்கும். அது தெரியாது நல்லவங்க. அப்போ இங்க இருந்து காப்பாற்றுறது யாரு? அவருடைய கிருபை என்னை தப்ப சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை அவருடைய கிருபை தாங்கினது. சிங்க கெபியில போடப்பட்ட அந்த தானியேலை யாராலும் காப்பாற்ற முடியாது. ஆனா கர்த்தருடைய கிருபை அவனை தாங்கியது. சோதரம், அதே கிருபைதான் இந்த நாட்களிலே நம்மை தாங்கும்படி இந்த கால வேளையிலே வந்திருக்கிறது. நீங்கள் ஒரு பயங்கரமான பிரச்சனையிலோ கஷ்டத்திலோ கால்கள் சறுக்கி விட்டது, இனி ரெண்டு காலும் சறுக்கி மேல போயிடுச்சுன்னா தலைதான் கீழே வரும். சோதரம், அடி வாங்கும். அந்த அடி வாங்காம இருக்கணும். நீங்க மெத்தையில விழுந்த போல இருக்கணும்னா ஒருவர் நமக்கு உதவி செய்தாகணும். அந்த ஒருவர் யாருன்னா கர்த்தருடைய கிருபை என்று சொல்லப்பட்டது. தேவ கிருபை உங்களோடு இருந்தா ஆபத்துகள் வரலாம், மோசங்கள் வரலாம். எத்தனை ஆக்சிடென்ட் ஆயிருக்கு தெரியுமா? எத்தனை ஆக்சிடென்ட் ஆண்டவர் அப்படி தூக்கி நிறுத்தி இருக்கிறார். எத்தனையோ ஜனங்கள், எத்தனையோ சாதிகளை சொல்ல முடியும், எத்தனையோ சாட்சிகளை பார்க்க முடியும். கர்த்தர் அவர்களை பாதுகாக்கிறார். தமக்கு பயந்துள்ள சூழ பாளையம் இறங்கி அவளை பாதுகா பாதுகாக்கிறார். பாருங்க, ஆண்டவருக்கு பயந்தவர்களை அவருடைய கிருபை சூழ பாளையம் இறங்கி விரோதமாக பாதுகா. இன்னைக்கு நாட்களில் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற காரியங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சனைகள், அதை அவர் உங்களை பாதுகாக்க முடியும். கிருபை உங்களை தாங்கும்படி வந்திருக்கிறது. நீங்க இந்த கிருபைக்காக காத்திருக்கீங்களா? நான் அடிக்கடி சொல்லுவேன், காலையில அவருடைய கிருபைக்காக காத்திருப்பது நல்லது. இந்த கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னைக்கு உங்களுக்கு வரவிருக்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆபத்துகள், மோசங்கள், பிரச்சனைகள், உங்களை ஏமாற்றுகிறவர்கள் யார் இருந்தாலும் பரவாயில்ல, எத்தனையோ பேர் ஏமாத்த வந்திருக்காங்க, சாட்சி சொல்லிட்டே போகலாம். ஆனா கர்த்தருடைய கிருபை தான் தாங்கி கொண்டே போகும்.
இந்த கால வேளையில உங்களையும் தாங்குறது தெரியுமா? உங்க கால் சறுக்கி விட்டதா? உங்க கால்கள் இப்ப பிடிமானம் இல்லாம இருக்குதா? உங்களை தூக்கி சுமக்கிறவர் ஆண்டவர் இருக்கிறார். அதான் சொல்றேன், என் கால் சறுக்குது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே கிருபை என்னை தாங்குகிறது. தேவ கிருபைக்காக காத்திருங்க, அது ஒண்ணுதான் உங்களை தாங்கும். ஆபத்துக்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், மோசங்கள், வியாதிகள், விக்கனங்கள்லாம் வரும்போது நம்மை தாங்குகிறது ஒன்று இருக்குது. அது கர்த்தருடைய கிருபை. இந்த கிருபைக்காக இந்த காலை வேளையிலே காத்திருங்க. இந்த வாரம் முழுவதும் பாதுகாத்தார் அல்லவா? இந்த சனிக்கிழமை நாள்களிலும் கூட கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்க வந்திருக்கிறது. கர்த்தரை மாத்திரம் பாருங்கள். பழைய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்களை நம்பியிருந்த எல்லாரையும் தாங்கினது இன்றைக்கு உங்களையும் தாங்க வந்திருக்குது. அந்த கிருபையை நோக்கி பார்க்க முடியுமா? ஐயோ போச்சு போச்சுன்னு சொல்லாதீங்க. இயேசுவின் கிருபை உங்களை தாங்கிறதுக்கு இயேசுவேன்னு கூப்பிடுங்க, ஒரு அற்புதம் நடக்கும். ஒப்பு கொடுப்பீங்களா? உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, ஆண்டவரே, எங்கள் கால்கள் சறுக்குது என்று சொல்லும் பொழுது உம்முடைய கிருபை எங்களை தாங்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கிருபையினாலே நடத்துறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த பகல் வேளையிலே, இந்த காலை வேளையிலே உம்முடைய கிருபையினாலே எங்களை நிரப்பும். எல்லா பரிசுத்தவான்களையும் காப்பாற்றினவர் ஆண்டவர், உமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி பாதுகாத்தவர், உம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாய் அரணாய் கோட்டையாய் இருந்தவர், இன்றைக்கும் உம்முடைய ஆண்டவரை விசுவாசிக்கிற உமக்கு பயந்து நடக்கிற ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படி கால்கள் சறுக்கி விட்டது, எங்கள் கால்களில் நம்பிக்கை இல்லை, நாங்கள் எங்களை நம்பாமல் ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிக்க நம்புகிறோம், உம்மையே நம்புகிறோம், எங்களை தாங்குகிற உம்மை நம்புகிறோம், ஆண்டவரே கிருபை கொடுக்கிற உம்மை நம்புகிறோம். ஆசீர்வாதம் நிரப்புங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த வாரத்தின் கடைசி நாள் வரையிலும் பாதுகாத்து நன்றி செலுத்துகிறோம். எல்லாருக்காகவும் எல்லா நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபையினால மறுபடியும் புது புது கிருபையினால் நிரப்பி ஆசீர்வதிப்பாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாலு கால்கள் சறுக்கிவிட்டதாம் சொல்லுங்கள், ஆண்டவரே உம்முடைய கிருபை என்னை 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 தாங்கட்டும் என்று சொல்லி ஒப்புக் கொடுங்க. கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கி நடத்தும், வழி நடத்தும், நாள் முழுவதும் நடத்தும், இவர் நாட்களெல்லாம் நடத்தும். ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை சந்திக்க வரையிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.